ஓம் நமவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்கள் ஒரு சோதனையான தான் ஆனா அதுல சில பேர் ஒரு அதிர்ஷ்டத்துல வாழ்க்கை முறையை நல்லா அமைச்சுப்பாங்க அல்லது வாழ்க்கை முறை நல்லா அமைஞ்ச குடும்பத்துல பறந்துருவாங்க சிலர் வாழ்க்கையை நல்லா அமைக்கிறதுக்காக பிறப்பாங்க அந்த குடும்பத்துல சிலர் அனுபவிக்கிறதுக்காக இன்பங்களையும் துன்பங்கள் சுகங்களையும் அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருப்பார்கள் அப்படிப்பட்டவர்கள் தான் எனும்பு தனுசு ராசி நண்பர்கள் அதாவது அத்தனையும் அனுபவிச்சு வாழ்க்கைங்கிற பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டா வாழக்கூடியதுதான் தனுசு ராசி நண்பர்களுடைய பிறப்பின் ரகசியம் இதுல நீங்க புரிஞ்சுக்கலாம் எதுக்குமே பற்று வைக்க கூடாது எதுக்குமே ஆசைப்படக்கூடாது யார் மேலையும் அனுபவிக்க கூடாது முக்கியமா எனும்பு தனுசு ராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய வாழ்க்கையில Uno per... திருவிளையாடலை நடத்துவார்கள் அதனாலதான் பெருந்தன்மையா இந்த வாழ்க்கையே வேண்டாம் நமக்கு இருக்கவே இருக்கிறார் ஆண்டவன் அவரை நோக்கி பயணம் செய்வோம் அல்லது அவரே கதின்னு நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்னு கடைசி கட்டத்தினுடைய முடிவை எடுக்கிறதுக்கான கட்டாயம் ஏற்படுது ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒரு தெய்வத்தை பிடிக்காம இருக்கலாம் ஒரு கோவிலுக்கு போகாம இருக்கலாம் வீட்டுல சாமி கும்பிடாம இருக்கலாம் ஒரு ஆன்மீகவாதியா இல்லாம இருக்கலாம் ஆனா உங்களுடைய வாழ்க்கையின் புரிதல் என்னைக்கு நீங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தீவிர பக்தி மா ஏன்னா அனைத்தையும் கத்துக்கிட்டு ஒரு புரிதலை பெறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விதி அப்ப குடும்பத்துல ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ஸ்தானத்துல சூரிய நட்சத்திரம் நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களும் என்ன பிரச்சனை சூரியன் அப்பா சந்திரன் அம்மா வழி அப்பா சொந்தம் அம்மா சொந்தம் செவ்வாய் யாரு சகோதர சகோதரிகள் இவர்களால் என்ன நடக்கும் கடன் ஏற்படும் எதிரிகள் உருவாவாங்க அல்லது எதிரிகளாக இவர்கள் மாறுவாங்க இவர்கள் ஏதாவது நோயுற்று அல்லது விபத்துக்குள்ளாகும் போது நீங்க கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டி வரும் அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்று இவர்களால கடனாளி ஆகணும் அல்லது இவர்கள் எதிரியாக மாறணும் இவர்கள் நோய்வாய்ப்பட்டு உங்களை கஷ்டப்படுத்தணும் உங்களுக்கு எதிரிகளோ துரோகிகளோ பகைவர்களோ வெளியில இல்ல வீட்டுக்குள்ளாரதான் அப்ப வெளியில உள்ள எதிரிகளை கூட ஒரு வழி பாத்துரலாம் என்ன வேணாலும் நடக்கட்டுன்னு முரட்டுத்தனமா நடந்துக்கலாம் ஆனா வீட்டுக்குள்ளாரே எதிரிகள் துரோகிகள் கூட பிறந்தவங்களே இருந்தா என்ன பண்ண முடியும் ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டு வருவாங்க பகை இல்லைங்க நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படின்னா அவர்களால் நிம்மதி பறிபோகும் மனசஞ்சலம் உருவாகும் அவமானங்கள் ஏற்படும் மீள முடியாத கடன் உருவாகும் அடைக்க முடியாத கடன் இப்படி நல்ல வழியில போனாலும் பிரச்சனைகள் உண்டு கெட்ட வழியில போனாலும் பிரச்சனைகள் உண்டு அப்ப என தனுசு ராசி நண்பர்கள் தோழிகள் இந்த காலகட்டத்துல ரொம்ப மனசு உடஞ்சி வேதனையோட பல சூழ்ச்சிகளின் பின்னணியில இருக்கீங்க அப்படின்னா இவர்கள் தான் காரணம் காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது உறவுகளால இருக்கலாம் அடுத்த மனிதர்களால இருக்கலாம் அல்லது சூழ்நிலையால இருக்கலாம் ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வதறியாது தெரியாது வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்தில் அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்கே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ன புரிஞ்சுக்கிட்டு நீங்க கொடுத்து வைத்தவர்கள் இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்கள அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள் இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்தத நான் சொல்ல வந்திருக்கேன் அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள் அந்த விதியவே திரும்பி ஓட வைக்கக்கூடியவர்கள் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு அதுக்குள்ள எப்படி இங்க என்ன தெரியுமா நீனா நானா ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு விட்டா ஒரு அல்லது ஒரு போராட்ட மிருகங்கள் சூழ்ந்திருக்கும் குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும் கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்டக் களத்துக்குள்ள உங்களை தள்ளிவிட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்ன செய்யறதுனே தெரியல ஒரு நாற்பது வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும் அனுபவம் இருக்கும் ஆனா ஒரு பதினெட்டு வயது இருபது வயது இருபத்தி ஐந்து வயது திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி மிருகங்களின் விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகச்சு போயிருக்கீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை தாக்கி சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்கோம் ஒரு நோயா இருக்கலாம் பெரிய வேலை மிஸ் பண்ணிருக்கலாம் ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டுல இருக்கலாம் அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம் அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம் இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கீங்க அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பின செய்தி என்ன தெரியுமா யாம் பயமேன் இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா பாதி பயம் போயிருக்கும் உண்மைதானே அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள் உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்டே ஆயுதம் இருக்கு எந்த ஆயுதம் ஒரு தன்னம்பிக்கை தைரியம் எதற்கும் தளராத மனம் உங்ககிட்டே அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பி உங்களுடைய ஹீரோ வந்து விட்டார் புது அவதாரம் எடுத்து விட்டார் இனி நடக்கிறத அந்த ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது ஏன்னா ஆண்டவன் இட்ட கட்டளை அது கொடுத்த வரத்தை ஆண்டவனாலும் மீற முடியாது தானே அந்த ஆண்டவனே உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார் உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது விட்டது முடிவு வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க இதுக்கு மேல என்ன செய்யணும் உங்களுடைய ஆட்டம் மிக மிக முக்கியம் ஏன்னா களத்துல இருக்கிறது நீங்க தான் உங்களை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு ஹீரோ இங்க வரமாட்டார் உங்க படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ புரியுதுங்களா உங்க ஹீரோ யாரு தமிழ்நாடு பார்த்துருப்பீங்க உங்க ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு அந்த ஹீரோவே நீங்க தாங்க யாரு நீங்க தான் உங்களுக்கு ஹீரோ உங்க வீட்டுக்கு ஹீரோ உங்க குடும்பத்துக்கு ஹீரோ உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ துரோகிகளுக்கு ஹீரோ இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும் ஹீரோ எந்த தவறு செய்தாலும் ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது ஹீரோ தான் அப்ப உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கீங்க புரிஞ்சுக்கீங்க அப்ப உங்களால உங்க படத்துல அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும் எப்பா ஹீரோ நீங்க தாங்க உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான் அவங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல இங்க நடக்கிற ஒரு போர்ல நடக்கிற கேம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம் ஒவ்வொரு அனுபவம் ஒவ்வொரு முயற்சி ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்த உங்களால தான் முடியும் எந்த ஹீரோவும் வர போறதுல உங்களுக்கு ஹீரோ நீங்க தான் இனிமே தலை தெரிக்க ஓடணும் யாரு எதிரிகளோ துரோகிகளோ அல்ல உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள் பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன இது வந்து ஒரு புதையல் மாதிரி நீங்க ஜெயிக்க போறீங்க நீங்க இந்த இருந்து, இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய கிரக அமைப்புகளுடைய வேலை என்ன சொல்ல சொல்ல வராங்க வராங்க உங்களுக்கு கொடுத்துட்டாங்க இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துகிறீங்க அப்ப என்ன செய்வாங்க பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா அது போலத்தான் இந்த காலத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையவும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள் அதத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன் சரிங்க என்ன விஷயம் எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையில இருந்து மீளத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு மேட்ருக்கு வாங்க ஒண்ணு இல்லைங்க இந்த காலகட்டத்துல நான் இப்ப பேசுற அந்த நிமிஷம் ஒரே வீட்டுல நான்கு கிரகங்கள் உட்காந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது இவங்க பிரச்சனையை எப்படி தீக்கிறது இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது இவங்க தொழில எப்படி லாபத்தை கொடுக்கறது இவங்களுக்கு இப்ப என்னென்னலாம் தேவை அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம் மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மீட்டிங் போட்டு நான்கு கிரகங்கள் ஒரே வீட்டுல நான்கு கிரகங்கள் மீட்டிங் போட்டு நான்கு கிரகங்கள் அதாவது சந்திரன் செவ்வாய் புதன் இந்த நான்கு கிரகமும் ஒரே வீட்டில் கூடி மிகப்பெரிய மீட்டிங் இந்த நான்கு கிரகங்களும் உங்க வாழ்க்கையில உங்களை எப்படி எல்லாம் விடலாம் அப்படிங்கறதுக்காகவே வந்திருக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கங்க ஒரு பாயிண்ட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம் நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா இப்போ இந்த நான்கு கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன் பாசிட்டிவாக சொல்கிறேன் இதே நெகட்டிவாக சொல்லலாம் இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்க வந்திருக்கு இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லலாம் அதுதான் நம்ம வாழ்க்கையில் எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம் நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம் பாசிட்டிவாக எடுத்துக்கிறவங்க மூளை டக்குன்னு சுறுசுறுப்பாகிடும் நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும் அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க அப்ப நடக்கிறது எல்லாம் நல்லதாவே நடக்கும் அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும் வெற்றி சரித்திரத்தை எழுதும் அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனை எல்லாம் தப்பு தப்பாவே யோசிக்க தோணும் எடுக்கிற பாதையும் தப்பாகும் யாரையும் நம்ப மாட்டீங்க குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும் அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும் அதனால நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன் இந்த நான்கு கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம் ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம் அப்ப இந்த நான்கு கிரகங்களும் சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் புதன் இந்த நான்கு கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்ததுக்காகவே வந்திருக்கு அப்ப இந்த நான்கு கிரகங்களும் உடைய அமைப்பு சூரியன் செவ்வாய் புதன் ஒரு அற்புதமான இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை அப்படி கெத்தா வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளையும் தீக்கிறதுக்கான முடிவை சொல்ல வந்திருக்கு புதன் பகவான் புத்தி அற்புதமா வேலை செஞ்சு என்ன செய்யணும் எப்படி செய்யணும் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எந்த தொழில் எந்த வேலை வேலையில எப்படி கவனம் வேலையில என்ன செஞ்சா லாபம் வரும் தொழில என்ன செஞ்சா லாபம் வரும் குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும் குடும்பத்துக்காக எப்படி நேரத்தை செலவு பண்ணணும் அன்பை எப்படி பெறணும் இதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வைக்கக்கூடிய காலம் அதுபோல அந்த ஆறாம் வீட்டுக்கு உரிய நட்சத்திர அதிபதி இப்ப உங்க புத்தி கூட சேர்ந்திருக்கிறார் புதன் கூட சேர்ந்திருக்கிறார் செவ்வாய் பகவான் உங்களுக்குள்ளாரும் ஒரு வீரம் இருக்கும் தன்னம்பிக்கை வரும் தைரியம் வரும் எதை யோசிச்சாலும் தெளிவா யோசிப்பீங்க யாருக்குமே பயப்பட மாட்டீங்க இதுவரைக்கும் தயங்கின அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் தயங்காம புகுந்து விளையாடக்கூடிய களம் காணக்கூடிய ஒரு காலகட்டத்தை அடைகிறீர்கள் அது மட்டும் இல்ல இந்த நேரத்துல நீங்க எது செஞ்சாலும் எதற்கு முயற்சி பண்ணாலும் யாரை எதிர்த்து போராடினாலும் எதை எதிர்த்து போராடினாலும் அந்த குரு அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் உங்களுடைய அதிபதி ஏன்னா அவர் உச்ச வீட்டில் இந்த ரெண்டு மாசத்துக்கு பயங்கரமான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார் அதாவது தூங்கிட்டு இருந்தவங்கள தட்டு எழுப்புறது மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கான நேரம் அற்புதமா போயிட்டு இருக்கு அலட்சியப்படுத்தாதீங்க ஏன்னா எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாம் உண்மை நினைச்சுக்கலாம் போயின்னு நினைச்சுக்கலாம் ஆனா செயல்பட்டீங்கன்னா இந்த வீடியோனுடைய உண்மை உங்களுக்கு புரியும் உச்ச வீட்டிலிருந்து அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டு பார்வை குருபவானுடைய பார்வை ஒரு நிம்மதியான அமைப்பை எல்லாத்திலையும் சரி விட போறீங்க அதாவது உயிருக்கு போராடிய உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கிடைச்சு அந்த ரெண்டு நிமிஷத்துல ஒரு அற்புதமான ஐடியா வந்து அந்த பெரிய கண்டத்திலிருந்து பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அதுதான் இந்த ரெண்டு மாசம் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன் சுத்து போட்டாங்க எல்லாத்துக்கும் தயாரா இருங்க அப்படின்ட்டு அது குரு பகவான் உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு அற்புதமான வீடியோ அதை போய் பாருங்க அதனால இந்த நான்கு கிரகங்களும் அற்புதங்களை நிகழ்த்த வந்திருக்கிறார்கள் சூரியன் ஒரு தன்னம்பிக்கை ஒரு பெருந்தன்மை எதுக்கு முயற்சி பண்ணாலும் விலகிடுவாங்க அது எதிரியாக இருந்தாலும் சூழ்நிலையாக இருந்தாலும் சரி விதியே பயப்படும் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏன்னா இரண்டாவது வீட்டுல குரு பார்வை விழுது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பார்வை விழும்போது Pereira, peria, toga aí, lá. அசால்ட்டாக உங்களுக்கு வந்து சேரும் எத்தனை தடை இருந்தாலும் அந்த தடையை உடைச்சிக்கிட்டு அந்த பணம் ஏன்னா கொடுக்கறதுக்கு நிறைய பேருக்கு மனசு இருந்திருக்காது கொடுத்த பணம் திரும்ப வராது உங்களுடைய அமைதியை பார்த்து பொறுமையை பார்த்து பெருந்தன்மையை பார்த்து உங்களை ஏமாத்தணும்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க முடிவு பண்ணி ஒரு ரூபாயா இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாயா இருந்தாலும் ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் உங்கள்ட்ட கொடுக்காம வச்சிருப்பாங்க என்ன அவசரம் என்ன சொன்னா கேட்டுக்க போறாப்ல ஒரு அடாவடி பண்ண மாட்டாப்ல பொறுமையா கொடுத்துக்கலாமே ஏதாவது நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா ஐயோ பாவம்னு தான் நினைப்பாங்களே தவிர சரி அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து உதவும் யோசிக்க மாட்டாங்க இதுவரைக்கும் இப்ப அந்த புரிதல் வந்துரும் ஏதோ ஒரு வகையில நானும் மனுஷன்தான் ஒன்னும் கடவுள் இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு நான் ஒண்ணு மகாத்மா இல்ல நான் ஒன்னும் இயேசு இல்ல நானும் மனுஷன்தான் அந்த கோபமும் அந்த வேகமும் எனக்கும் வரும் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில நீங்க காட்ட போறீங்க உங்களை புரிய வைக்க போகுது ஏன்னா செவ்வாய் புகுந்து விளையாடக்கூடிய ஒரு அமைப்பு லாப வீட்டுல இருக்கு அதனால எதையுமே தைரியமா பேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்க நீங்க எந்த பிரச்சனையில சிக்கியிருந்தாலும் சரி உங்களுக்கான அந்த மரியாதை கிடைக்கலனாலும் சரி உங்கள் வேலைக்கும் உங்கள் தொழிலுக்கும் அந்த தொழில இருக்கிற உழைப்புக்கும் ஊதியம் கிடைக்கலனா இந்த காலகட்டத்தில் அது லாபமா வந்து கிடைக்க போகுது இந்த குடும்பமே உங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டு இருந்த உங்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருந்த உங்களை எதிரியா நினைச்ச குடும்பம் இன்னைக்கு தப்பா நினைச்சிட்டனு வருந்த போறாங்க எப்பொழுதுமே அவங்க அப்படிதான் இருப்பாங்க ஆனால் இந்த காலகட்டம் அவங்களே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய அரசு அரசு துறை அல்லது அரசியல்வாதிகள்கிட்ட கொஞ்சம் பகையை வளர்த்துருப்பீங்க நிறைய விஷயத்துல மிரட்டியிருப்பாங்க ஏதாவது ஒரு வகையில வழக்கு வந்திருக்கும் கடன் வந்திருக்கும் அல்லது பணத்தை கொடுத்துட்டு வேலைக்கோ தொழிலுக்கோ பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்க இப்பெல்லாம் அந்த வேலை கண்டிப்பா முடியும் நீங்க பேசினாலே நடந்துரும் இனிமே ஒரு சூப்பரான அமைப்புங்க அரசு மூலியமா என்ன அரசால் லாபம் லாப வீட்டுல சூரியன் அந்த பகை வீட்டுல நட்சத்திரத்துல சூரியன் அதனால அந்த நான்கு கிரகங்களும் உங்க குடும்ப கௌரவத்தையே காப்பாற்றி உங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க தயாராக இருக்காங்க அதே நேரத்துல இதை கொஞ்சம் பாசிட்டிவா மட்டும் பேசினா போதாது கொஞ்சம் நெகட்டிவாவும் பேசி பார்ப்போமே இந்த நேரத்துல குழந்தைகள் மேல கோபம் வரும் இந்த நேரத்துல பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும் இந்த நேரத்துல உங்களுடைய பங்காளி அல்லது அண்ணன் தம்பிங்க சொத்து பிரச்சனையை உருவாக்கும் உருவாக்குவாங்க அப்ப தில்லா நின்று விளையாடுங்க தில்லா நின்று அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க ஒரு ரெண்டு மாசத்துல எதை நீங்க பண்ணாலும் உங்களுக்கு சக்சஸ் தான் குடும்பத்திலையும் சரி அது நிலம் வழக்காக இருந்தாலும் சரி வீடு வண்டி வாகனம் இது மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அற்புதமான தீர்ப்பு தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த நேரத்தில் தாராளமாக முயற்சி பண்ணலாம் ஒரு ஒரு மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது பிரிந்திருந்த கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள் பெற்றோர்கள் இவங்க எல்லாம் ஒன்னு சேர போறாங்க அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும் வெறித்தனமா இருக்கும் எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும் இனிமே எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய விவேகத்தாலும் உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க எப்படி எதிர்ப்பீங்க தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் எதிரிகளை எதிர்க்க போறீங்க கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது நோயெல்லாம் இனிமே பதிங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது உடனே கண்டுபிடிச்சிருவீங்க உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி எடுப்பீர்கள் உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவுப்பூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள் ஆனா எல்லா விஷயத்திலையும் அதிரடியை காட்டுவீங்க சேர்ந்து உங்களுடைய அதிபதி வெறித்தனமா செயல்பட போறீங்க உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க துரோகம் பண்றவங்க எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினைச்சவங்க எப்படியாவது இந்த அவமானம் நெனைச்சு போய் இவன் தலை காட்டாமலே மாட்டானா நினைச்சு சந்தோஷப்பட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும் குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும் உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன் இருக்க பயமேன் கொடுப்பாங்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிஷ்டம் குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க ஏன் ஒட்ட மாட்டீங்க அநியாயம் அப்படி இல்ல உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு ஒரு கடமை இருக்கு குடும்பத்துக்காகத்தான் நான் உங்களது குடும்பத்தார்கள் அது கணவனாக மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் குடும்ப பாசம் அப்படிங்கறது கொஞ்சம் தான் ஆனா கூட இருக்கிறவங்க இந்த சமூகம் அல்லது நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை தான் நம்பி உங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு துணை அனுப்பிங்க குடும்பத்தை விட அரசியல் குடும்பத்தை விட ஊர் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் ஆனாங்க என்னங்க நடக்கணும் நாங்கள் என்ன செய்யணும் குடும்பம் எங்களுக்கு வேணும் இந்த மாற்றம் எங்க நடக்கணும் இப்போதான் அறிவு புத்தி வேலை செய்ய போகுது இதுவரைக்கும் எதிரியாக இருந்த உங்களது அண்ணன் தம்பி கூட அண்ணன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு நாம தான் தெரியாம கோவப்பட்டோம் தம்பி பக்கம் ஒரு உண்மை இருக்கு நம்ம குடும்பத்துக்காக நம்ம கணவன் அல்லது மனைவி பேச்ச கேட்டு இந்த மாதிரி தம்பி அவமானப்படுத்தமே அக்காவை அவமானப்படுத்திட்டே அண்ணனை அவமானப்படுத்தமே தங்கச்சி அவமானப்படுத்த உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ள கூடிய ஒரு காலம் அதனால இப்ப நீங்க ஹீரோவை போறீங்க இந்த படத்தில் பல துரோகங்கள் நடக்கலாம் பல பிரச்சனைகள் நடக்கலாம் பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம் ஆனால் கடைசியில் ஜெயிக்க போகிறது நம்ம ஹீரோ தான் என்றைக்குமே நீங்கள் ஒன்று மட்டும் மறந்துடக்கூடாதுங்க ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும் இங்கே யார் அடித்தா வாழலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு நீங்கள் வேணா எல்லாரையும் நம்பலாம் எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம் ஆனால் யார் அடித்தா வாழலாம் அப்படிங்கிற அந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க குறிப்பாக யாரையும் நம்ப கூடாது நம்பி அலட்சியமாக இருந்துட்டீங்க அப்படின்னா பேரும் மாதிரி நேரத்துக்கு உங்களை பழிக்கடாவாக மாற்றுவார்கள் அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கீங்க இது நமக்கான நேரம் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அல்லது என்ன பிரச்சனைகள் இப்ப இருக்கீங்களோ அதை பத்தின தேடல் இங்க ரொம்ப முக்கியம் அத பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி ஆகணும் ஏன்னா புதன் இந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் இந்த நேரத்தில் நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும் நிறைய மனிதர்களை புரிய வைக்கும் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் சூழ்நிலை கைதி யார் உண்மையானவர்கள் யார் துரோகிகள் அத்தனை பேரையும் உங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் கைது என்ன தெரியுமா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் தளராத மனம் நூறு சதவிகிதம் உண்டு அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்கலாம் சரி நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல மறந்துவிட்டேன் யாரை நம்புறது எப்பொழுதுமே இவரை மட்டும் கை விட்டுறாதீங்கன்னு யாரு முருகன் அந்த முருக பெருமானை மறந்துடாதீங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க வேலை போயிடுச்சு தொழில பெரிய நஷ்டம் இனிமே வாழவே முடியாது எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரியர் மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும் அந்த முருக பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து பார் நான் இருக்க உனக்கு ஒரு ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க முடிஞ்சவங்க சாமிமலைக்கு மலைக்கு போயிட்டு வாங்க அப்படியே முடிஞ்சா திருத்தணி திருப்பரங்குன்றம் இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும்போது போயிட்டு வாங்க அப்படியே முடியலையா உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஒரு கோவில் உண்டு அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது போயிட்டு வாங்க அப்படியே முடியல என் கால் செயல்படலை என் கை செயல்படலை நான் என்ன செய்யறதுன்னு தெரியல எனக்கு வெளியிலே போக முடியல ஒன்றும் இல்லைங்க வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா வேண்டாம் ஒரு விளக்கு தீபம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது நான் அந்த நம்பிக்கையில் சொல்றேன் கண்டிப்பாக பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க தீபம் வச்சிருப்பாங்க அதில் ஒரு எண்ணெயை ஊற்றி அல்லது நெய்யை ஊற்றி இங்கே தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க ஏன்னா சில பேர் வீட்டில் இன்றைக்கும் பூஜை அறை தனியாக இருக்காது சாமி போட்டாலும் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம் முதல்ல கடவுளை நம்பி இருக்க மாட்டீங்க அதனாலதான் உங்க வீட்டுலே தெரியாது கோவில் தெரியாது தெரியாது கோவில் நம்ம நம்ம ராசிக்குன்னு இருக்க ஆனால் சில நேரத்துல வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல இது கொண்டு போய் தானாக நம்மள தள்ளிவிடும் உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க அந்த நாட்டுல நம்பிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான தான் அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள் அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா முருகன் படம் இல்லைன்னா அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றி வச்சுக்கிங்க முடிஞ்சா சூடம் சாம்பிராணி அகர்பத்தி அதுல பஞ்சகாவியத்துல உங்கள் வசதிக்கு ஏத்தது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கீங்க அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்க இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க ஜெய்ஷான் குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சிருக்காங்க தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் அவங்க கூட டைப் வச்சிருக்கோம் கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி பாருங்க அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள் தானியங்கள் இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல் பிரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல் மசாலா பிக்கிள் அதுபோல சத்து மாவு வெயிட் லாஸ் பவுடர் இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க சரி ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் ஓம் எப்படி தெரியுமா அவசரப்படக்கூடாது கூடாது பயப்படக்கூடாது பதட்டப்படக்கூடாது மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகண்ட மன்றாடுவோம் பொறுமையா சொல்லுங்க உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்லை உங்களுக்கு தேவைப்படுற

இப்படி உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள் நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க என்னென்னலாம் கேட்கணுமோ என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க நீங்களும் பேசுங்க உங்களையும் கைவிட மாட்டார் என்ன முருகா இப்படி பண்ணிட்ட நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்புன நம்பலன்னா என்னை மன்னிச்சுக்க முருகா இதுவரைக்கும் நான் நம்பாம விட்டுட்டேன் இனிமே நம்புகிறேன் என்னை கைவிட்டுறாத எது நடந்தாலும் என்னை கைவிட்டுறாத எனக்கு நேராக வந்து நீ பிரச்சனை தீக்க வேணாம் நான் பார்த்துக்கிறேன் ஆனால் அந்த தன்னம்பிக்கை தைரியம் தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி செஞ்சிரு என் கூட நில் நான் பார்த்துக்கிறேன் இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்கங்க அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார் எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுங்க வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியும் அதை ஜெயிக்க முடியும் அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பிரபஞ்சம் இந்த கடவுள் இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது அதனால் உங்களாலையும் வெற்றி பெற முடியும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்